பொன்முடி மீதான செம்மண் குவாரி முறைகேடு வழக்கில் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை செயலாளர் நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளார். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். விழுப்புரம் நீதிமன்றத்தில் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை செயலாளர் பிரஜேந்திர நவ்நீத் நேரில் ஆஜராகியிருக்கிறார். அளவுக்கு அதிகமாக செம்மண் வெட்டியெடுத்து அரசிற்கு 28 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டில் பத்திரப்பதிவுத்துறை செயலர் தற்போது ஆஜராகியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பரணிராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பரணிராஜ், இந்த வழக்கு தொடர்பான முழு விவரம் என பதிவு பண்ணுங்க.
கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சி காலத்தில் உயர்கல்வி மற்றும் கனிம வளத்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்த பொன்முடி தனது அதிகாரத்தை தவறாக துஷ்பிரயோகம் செய்து தனது மூத்த மகனான கௌதம் சிகாமணி மற்றும் உறவினர்கள் பெயரில் விழுப்புரம் மாவட்டம் பூத்துறையில் செம்மண் குவாரி குத்தகைக்கு எடுத்து நடத்த அனுமதி வழங்கி உத்தரவிட்டிருந்தார். இந்த செம்மண் குவாரியில் அரசு அனுமதிக்கப்பட்ட அளவை காட்டிலும் பல மடங்கு செம்மண்ணை வெட்டி எடுத்து கடத்தியதின் விளைவாக அரசிற்கு 28 கோடியே 36 லட்சம் வருவாய் இழப்பு ஏற்படுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக விழுப்புரம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் கடந்த 2012ஆம் ஆண்டு அமைச்சர் பொன்முடி, அவரது மகன் கௌதம் சிகாமணி உள்ளிட்ட 7 பேர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்திருந்தனர். இது தொடர்பான வழக்கு விசாரணை கடந்த 12 ஆண்டுகளாக விழுப்புரத்தில் உள்ள மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இவ்வழக்கில் அரசு தரப்பில் சேர்க்கப்பட்ட 67 சாட்சிகளில் 41 சாட்சிகளிடம் விசாரணை முடிந்துள்ள நிலையில் 28 பேர் பிறர் சாட்சியம் அளித்துள்ளனர். இந்நிலையில் இன்று வழக்கு விசாரணைக்கு வந்தபோது குற்றம் சாட்டப்பட்ட அமைச்சர் பொன்முடி, அவரது மகன் கௌதம் சிகாமணி உள்ளிட்ட 3 பேர் ஆஜராகவில்லை. மற்ற 4 பேர் ஆஜராகியிருந்தனர். இதனை அடுத்து அரசு தரப்பு சாட்சிகளில் ஒருவரான அப்போதைய மாவட்ட ஆட்சியராக பொறுப்பு வகித்து தற்போது தமிழக அரசின் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை செயலாளராக பொறுப்பு வகித்து வரும் பிரஜேந்திர நவநீத் தற்போது நேரில் ஆஜராகி இருக்கிறார். விழுப்புரத்தில் உள்ள மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜராகி இருக்கக்கூடிய பிரஜேந்திர நவநீத்திடம் நீதிபதி பூர்ணிமா விசாரணை நடத்தி அவர் அளித்து வரும் சாட்சியங்களை தற்போது பதிவு செய்து கொண்டிருக்கிறார். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி.